கத்திரை நோக்கி கொடுத்தேன் கத்திரையேட்டு வைத்தார் பார்த்தேன் விசாலத்திலே வைத்தார் அப்போ உங்களுக்கு வந்து கேடவை தான் இருக்கிறேன் போனவரம் கிட்ட நம்ம பாட்டா படித்தோம் ரொம்ப தரிசனம் இருக்கிறது வாக்குத்தம் இருக்கிறது ஆனால் அந்த வாக்கு தத்தம் நிறைவேற முன்னுக்கு தரிசனம் நிறைவேறம் இருக்கு என் அழைப்பு நிறைவேறம் இருக்கு என்று நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேள்வி இருந்தோம் கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்லுகிறார் நெருக்கத்துல இருந்து கத்தர் கத்தர் என்ன சாலத்திலே என்று சாலத்திலேயா அப்ப உங்களுடைய சபத்துக்கு அவர்கள் சாலத்துல வைக்கிறார் உங்க நெருக்கத்துல இருக்கிற உங்களை தூக்கி விடுகிறார் அலைலோயா அப்ப பாருங்க நெருக்கத்திலேருந்து அவர் விடை வைக்கிறார் அலைலோயா ரெண்டு நாளாக விடுங்க அந்த ரெண்டு நாளாக இருந்த முப்பத்தி மூணாம் அதிகாரத்துல பனிரெண்டாவது வசனம் எடுக்க முப்பத்தி அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் அலேலு இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாய கத்தரை நோக்கி கட்சி தன் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான் யாருன்னா அப்போ அந்த அதே வசனத்துல நம்ம இருபத்தி ஒன்பதுல முப்பத்தி மூணாவடத்தில்தான் வருகிறது

கத்திரை நோக்கி கெஞ்சி செவிக்கிறான் அவன் கெஞ்சி செவித்து தன்னை தாழ்த்தினான் இப்படி அவன் நெருக்கப்படியே தன் தேவராய கத்தரை நோக்கி கிழிஞ்சு தன் பிதாக்கள் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான் அலையூயா அப்ப அந்த ஆறாவது வசன சிறிது அவன் என்ன குமாரன் பள்ளத்தாக்கின் தன் குமார திவித்துமா பண்ணி தாளம் விட்டு பார்த்து என்ன பிரீம்சூரியின் விளையாடி சேர்த்து

அவ நம் கெச்சதற்கு இறங்கோயா அவன் நெருக்கத்துல இருந்துதான் ஆண்டு வரையும் கெஞ்சு செவிக்கிறான் நம்ம ஒரு விரைவில் இருக்கும் பொழுது சோர்ந்து போகக்கூடாது ஒரு கஷ்டம் வரும் சோர்ந்து போக கூடாது நம்ம

உங்களுக்கும் நீங்க இழந்தது எல்லாம் நீங்க காத்துட்டி திரும்பி கொடுக்க போயிடா எதெல்லாம் இழந்திருக்கவோ அதெல்லாம் எசமா இழந்தது மாத்திரம் இல்லை அதுக்கும் மேலாத உங்களுக்கு சேர்த்து கொடுப்பார் நான் விசுவாசிக்கா எனக்கு அத்தை நல்லவர் அவரே நோக்கி வந்த உங்களுக்கு தான் கொடுக்கறாரு நீங்க நே நோக்கி வராங்களா என் சமூகத்தை நோக்கி இருக்கிறாங்களா எனக்கான திறப்புல இருக்கிறாங்களா எனக்காக நீ கண்ணீர் வடிக்கிறாள் அவன் ஞாயிறே அவர் ஒரு நாள் துமாக இருந்தாலும் கூட அவன் கெஞ்சி செவிக்கும் பொழுது அவர் மனைவி அருகே அவனே சோதர மழைப்படி தெரியறா அவங்க உங்களுடைய வாய்ப்புல அவர் செய்யாம இருப்பாரா நீங்க என்ன அண்ணிய வந்தே சொல்ல கேட்கியா போயிருங்க வீணான பறிமுடங்களை கட்டி கோபமா அவருக்கு விரோதமா எழுப்பி கொண்டு இருக்கிறீங்க இல்ல

இன்று நாளைக்கு இல்லை நாளைக்கு இல்லை என்று விசுவாசத்தோட நம்ம அவருடைய முறையிடும் பொழுது அது வேதியா இருந்தாலும் அது கஷ்டமா இருந்தாலும் அது கடன் தொலையா அப்பா உங்ககிட்ட எனக்கு எதுவுமே இல்லப்பா நம்ம படித்தவா இவ்வுலகில் எனக்கு எல்லாம் இல்லவா அன்பே நீ என்னுடைய எப்படி சுமத்து அப்படி யா பே சொன்ன அம்மா நினைச்சுக்க அந்த வசம் நம்ம இருக்கு அங்கையா பே சகோதரன் பார்க்கலாம் களை பெற்றவனா இருந்தான் அவன் தாய் தன் துக்கத்தோட அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு ஏவே செஞ்சு பெயர் இருக்கானா ஹலையோயா துக்கத்தோட நான் பெற்ற எவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டேன் எப்படி நவெல்ல அப்படி பெற்ற எடுத்து அந்த துணை கெஞ்சாரு தேவனி தேவனி அதான் இஸ்ரவேல் தேவனி நோக்கி தேவனி என்னை ஆசீர்வத்து என்னை பெரிதாக்கி ஒவ்வொரு கரம் என்னோட இருந்து தீங்கு என்னை தூக்கப்படுத்தாத அதற்கு என்னை விலக்கி காத்தரணும் அப்போ ஆசிர்வதிக்கிறார் ஆண்டவர் உங்க படகுல எரிக்கிறார் திட்டார் அது மூலிய படகா இருக்கலாம் இருக்கலாம் அது பிள்ளையுடைய வாட்சி படகா இருக்கலாம் ஒரு திருமணமா இருக்கலாம் ஒரு குழந்தையா இருக்கலாம் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு இது கொஞ்சாலே இல்லையா அப்போ அவங்க உங்களோட இருக்கணும் சொல்லிட்டா இருப்பாங்க இந்த நாட்கள்களை வைத்து தேடி சென்றாரு அப்போ யாவே எப்படின்னா

சங்கூத்தி பதினெட்டுல வைக்கும் பொழுது கத்தரை சிக்கியா அங்க நினைச்சிருந்தாரு மனசுக்கு விரோதமா இருந்தால் கூட அவரை தாழ்த்தி கெச்சும் பொழுது கத்தற்கு மீண்டும் அந்த பட்டத்தை கொடுக்கிறார் அலையா அந்த பதிவு உங்களுக்கு எழுந்ததை ஆண்டு தரவை அலை லோயா எதெல்லாம் நம்ம இழந்து இருக்கிறோமோ அதெல்லாம் கத்த திரும்பி தரப்படுகிறான் ஹலை லோயா வெட்கத்துக்கு பதிலான லட்டிப்பான நடாய் திக்க சுகதி போல கடைஞ்சத்தில் எதுவுமே இல்லை ஆனாலும் அதை ஏற்று நான் நினைச்சேன் சார் சுகதி போல கத்துறங்களுக்கு என்ன செய்தாரு அவர் ஆசீர்வித்து அவர் ஆசீர்வதித்து அவர் கரை என்னோட இருந்து தீங்குக்கு விலைக்கு என்ன செய்தாரே அல்ல தீங்கு என்ன

மாட்டில் வசனம் சங்கீதம் பாருங்க அதே சங்கீதம் எடுத்து பார்த்தா சங்கீதம் என் நீதி தேவனைதல் எனக்கு நான் கூப்பிடுவீர் எனக்கு செவிக்கணும் நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் இந்த வசனத்தில் ஒன்றுனா விசாலம் நாக்கி அலை லோயா அலையை செவிக்கணும் நெருக்கத்தில் இருந்தேன் எனக்கு விசாலம் உண்டாக்கினேன் எனக்கு இறங்கி என் விண்ணப்பத்தே என்னடா அலை லூயா கற்கடியை நான் மகிழ்விப்பட்டது காக சாமியில் பாருங்க முப்பதாம் அதிகாரத்தில் ஆறாவது உஞ்ச சாமி இருக்குது அதுல இந்த முப்பதுல ஆறாவது வசனத்தை எடுத்து மிகவும் பார்க்க தாங்களுடைய மனைவி அவங்களுடைய இந்த ஆட்கள் எல்லாத்தையும் செஞ்சாங்க ரேவியா சோதரங்கள் கொண்டு மனித வசதிய இருக்கிறது வார்த்தா தாவது மிகவும் இருக்கப்பட்டான் சகலை சனங்களும் குமார குமாரத்தில் கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள் தான் தன் தேவனாய கத்த குளை தன்னை இடற்படுத்த பார்க்க காலை நோய் மூணு நாலு பார்த்தோம்னா தாவித மனுஷரும் அந்த பட்டணத்துக்கு வந்தபோது இதோ அக்கினியால் சுத்தரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளோ தங்கள் குமாரரோ தங்கள் குவாரத்தைகளும் சிறைபிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்று கண்டார்கள் அப்பொழுது தாவித அவ்வளோ இந்த சனங்களும் என்ன உபாசம் என்ன சிவம் இது நம்மளுடைய வாய்க்கல சோர்ந்து போய் நிலைமையில இருக்கலாம் தளர்ந்து போய் இருக்கலாம் பிரயாசப்பட்டு கெட்டு வளர்ந்து ஏனே நம்ம நினைக்கலாம் கத்தர் தாவியுடைய வாய்க்கல அலையோயா எப்படி செய்கிறாரோ அதே போல அதே பாருங்க பதினெட்டு பத்தொன்பதுல பாருங்க அதுல முப்பதாவது வசனம் அப்பொழுது தாவிதை அவங்களோட தாரோர் பேரும் போனார்கள்

எடுத்துக் கொண்டு திடன்படுத்தி நம்ம அவருடைய கருத்துல நிற்கும் பொழுது ஒரு பெரிய வெற்றியை நம்ம காண முடியும் அலை லூயா யோனவ பசங்க அதே போல யோனோடைய வாழ்க்கையில எல்லாத்துக்கும் தெரிந்த வசனம் கீழ்படியாம போனபடியால் பாருங்க சோதரம் அவன் இந்த நீர் போனா அவன் இந்த நீர் போனபடியால் அப்படி மாத்தி கீழ்படியா போனோட அந்த கடல்களை தூக்கி போடுறது ரெண்டுல ஒண்ணப்பாருங்க அந்த வீடின் வயிற்றுல இருந்து யோரா தான் தேவனாய கத்தவை நோக்கி வேண்டப்போ என் நெருக்கத்திலேயே நான் கத்தரை நோக்கி போகிறதா

அவனா சுவர்ந்து போகல அந்த கடலுக்குள்ள மீன் வயிற்றுல இருக்கும் பொழுது பாசி ஆள் அவன் சுத்தம் பொழுதும் உள்ளாவ குத்த பொழுதும் கடலாலேயே அவன் புரட்டி போடும் பொழுதும் ஆள் நோய் அவன் யாரை நோக்கி விட்டான் எனக்கு நோக்கி விட்டான்

இருக்கிறேன் இசைய தொழில இருப்பான் உங்க பிள்ளையோட வருமானத்திலே இருப்பான் ஐயோ என் பிள்ளைக்கு வருமானம் கூடவே கூட்டப்பொழுது இருக்கிறவள் அவ கனவு எவ்வளவு அதிகமா மார்க் எடுக்கலையே அது சிறு பிள்ளைகளுக்காக இருக்கான் பத்துல நல்ல மதிப்பெண் எடுக்கணுமே என்ற பொழுது யாரை இருக்கா

அப்படியே அவர் உண்மையும் நெருக்கத்தின் விலக்கி ஒடுக்கமில்லாத வைப்பாரு ஒடுக்கத்தில இருந்து உங்களை எழுந்தத்தில இருந்து ஒடுக்கமில்லாத வைப்பார் உங்களுடைய கோஜின பந்தி கொழுமையான பாடங்களா நினைச்சிட்டு இருந்து நிறைந்து இருக்கும் அவங்க ஆசிரியர் நிறைந்து இருக்கும் நீங்க எதை சாப்பிட்டாரும் அது எழுந்திரா அந்த ஒடுக்கத்திலிருந்து உங்களை எதிர்த்து அப்படியே அவர் உண்மையும் நெருக்கத்திலிருந்து இலக்கி ஒடுக்கம் இல்லாத இனி உங்களுக்கு ஒடுக்கம் இல்லை இனி உங்களுக்கு நெருக்கம் இல்லை இனி உங்களுக்கு பயம் இல்லை உங்களுக்கு இனி போராட்டம் இல்லை அல்ல லோயா ஆண்டர் உங்களை மீட்டி கொண்டார் நீங்க யாரு கர்த்தராக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நீங்க யாரும் பல்லோதர ராஜ்யத்துக்கு ஆராதிக்கிற பிள்ளைகள் அல்ல இல்லையா அள்ளித்துக்கு ஒரு ஆசிராத்துக்கு மாத்திரம்

இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு விளைவினமா இருக்கிற பிள்ளைகளுக்கு கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளுக்கு தேவனி இறங்கி பொழுது இப்பொழுதே ஒரு செய்யும் செய்ண்டவரே இப்பொழுதே ஒரு அற்புத செய்ண்டவர் இப்பொழுதே ஒரு அரிசி செய்ண்டவர் என் தேவனாலும் கூட மாண்டவரே உன் விண்ணப்பத்தை கேட்டு நீ சொல்லுங்காண்டவரே உன் கண்ணீரை கண்ட நீ கேட்டு பேசுங்காண்டவரே உங்க சத்தத்தை கேட்கும் ஆண்டவரே உக்கொரு மாதம கல்வாந் இந்த மாதம் இரத்த பானம் பண்ணும் பொழுது கத்தர் எனக்கு விடுதலை தந்தார் எனக்கு சிவத்தை தந்தார் என் ஆவி ஆத்மா சரீரத்தில் என் ஏசு ரத்தம் உள்ளிட்டோர் லூயா ஒவ்வொரு முருக்குமையாக இரத்த பாயும் பொழுது ஆள் லூயா நோயிலிருந்து விடுதலை மந்திரத்திலிருந்து விடுதலை சாபத்திலிருந்து விடுதலை ஆள் போராட்டத்திலிருந்து விடுதலை ஆலை இருந்து விடுதலை உங்கள் கண்ணீரை தொடங்கி போகிறார்